வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழ்க்கைக்கு தேவை நிதானம். அதை நீ தானமாக பெற முடியாது, நீதான் அதை கடைபிடிக்க வேண்டும். நல்லது செய்து பார், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எப்போதும் கடவுள் உனக்கு துணை இருப்பார். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. நல்லதை நினைத்து யதார்த்தமாய் வெளிவரும் வார்த்தைகள்தான் பெரும்பாலும் தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிறது. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வது சிறந்தது. தினமும் உங்களை நேசிப்பவர்களுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்கள். ஏனென்றால் ஒரு நாள் உங்களுக்கு நேரம் இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்க மாட்டார்கள். நம் முன்னால் சொல்லப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டும் குறிக்கும், துரோகம். மகிழ்ச்சி கிடைக்கவில்லை என்பதை விட மற்றவரை மகிழ்ச்சி படுத்தினாலே கடவுள் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். நன்றி நண்பர்களே.